Voice of Tamil twenty four.
Tamil திரையுலகில் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முக திறமையாளராக வலம் வருகிறார் நடிகர் prashanth. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான வைகாசி பொறந்தாச்சி என்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமானார். தனது முதல் படத்திலேயே வெற்றி வாகை சூடிய பிரசாந்திற்கு ஏகப்பட்ட ரசிகைகள் பட்டாளம் உள்ளது. சாக்லேட் பாய் இமேஜுடன் வலம் வந்த நடிகர் prashanth ரசிகைகளின் கனவு கண்ணனாக இருந்தார். பின்பு ஐஸ்வர்யா ராய்க்கு ஜோடியாக நடித்த ஜீன்ஸ் திரைப்படம் மிகப்பெரிய திருப்பு முனையாக இவருக்கு அமைந்தது. நடிகர் prashanth திருமணமாகி ஒரு வருடத்திலேயே மனைவியை விவாகரத்து பெற்று பிரிந்தார். நீண்ட ஆண்டுகளுக்கு பின்பு கடந்த ஆண்டு மீண்டும் நடிப்பிற்கு வந்தார். ஹீரோவாக நடித்த andhagan திரைப்படம் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் விஜயுடன் கோட் படத்தில் நடித்து அசத்தினார். இந்நிலையில் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடி வரும் நடிகர் பிரசாந்தின் சொத்து மதிப்பு பற்றி தெரிய வந்துள்ளது. சினிமாவில் சரியாக வாய்ப்பு இல்லாத நிலையிலும் தனது தொழிலும் கொடிகட்டி பறந்து வருகிறார். இவர் கோல்டு டவர் என்கிற பெயரில் பதினேழு மாடி கொண்ட கட்டிடத்தை கட்டி வாடகைக்கு விட்டுள்ளார். அதில் பல முன்னணி நகைக்கடை உட்பட பல கடைகள் வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. இதன் வாடகைகள் மற்றும் தொழிலிலும் வருமானம் வருகின்றது. சென்னையில் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்துள்ள prashanth ஷூட்டிங் ஹவுஸ் ஒன்றையும் கட்டி வாடகைக்கு விட்டுள்ள நிலையில் பல சொகுசு கார்களும் வைத்துள்ளார். நடிகர் பிரசாந்திற்கு மொத்தம் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.